Welcome to 2K Mom's Kitchen. சூப்பரான எக் பொடி மாஸ் எப்படி பண்ணுறது பத்துடலாமா? வெயிட் பண்ணுங்க, எண்ணெய் காயட்டும், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன் எண்ணெய் இவ்வளோ டர்ட்டியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. நான் அப்போ தான் வந்து பாப்கார்ன் சிக்கன் செஞ்சுருந்தேன். என் வீட்டுக்கார் வந்து எனக்கு இந்த மாதிரி பொடி மாஸ் வேணும் அப்படின்ட்டார். ஸோ ஓகே, பொடி பொடி பொடியாக அந்த க்ரீன் சில்லியை கட் பண்ணிவிட்டு நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. என் வீட்டுக்காருக்கு ஏன் சேர்த்தேன்னு எனக்கே தெரியாது, ஏன்னா அவர் எல்லாத்தையும் ஒதுக்கி தான் வைப்பாப்புல. நான் நல்லா சாப்பிடுவேன், முடி சூப்பராக வளருது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து அதையும் சேர்த்துருங்க உள்ளே. நல்லா வதங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு திருப்பி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தான் ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். என்னென்னா முட்டையை உடச்சி உள்ளுக்க ஊற்ற போகிறோம். டமால் டுமில் ரெண்டு அடியை போட்டு ஒரு 3 முட்டையை சத்தக் சத்தக்குன்னு உடச்சி உள்ளே ஊற்ற வேண்டியதுதான். இப்போ என்னென்னா இது ஊற்றும் போது டக்குன்னு கலறிடுவாங்க சில பேர். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவனை வெங்காயத்தை தூக்கி மேலே போட்டு அடக்கம் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா அப்படி தனித்தனியாக பூ பூவாக வரும். அந்த டைம் திருப்பி போட்டு கொத்து கொத்துன்னு கொத்துனா சூப்பராக வரும். இப்போ ப்ராசஸிங் எப்படி போகுதுன்னு பார்த்துருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே குத்து தான்.